Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். நம்ம Dhivya Dharisanam channel மூலியமா பல ஆன்மீக விஷயங்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அது போல ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து பார்க்க போகிறோம். நாளைய தினம் வரவுள்ள தை அமாவாசையினுடைய சிறப்புகள் குறித்தும், இந்த தை அமாவாசை அன்னைக்கு நீங்க என்னென்ன வீட்டில் பண்ணணும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் பண்ணணும், இப்படி பண்றதுனால பித்ருக்களோட ஆசி எப்படி உங்களுக்கு கிடைக்கும், பித்ரு சாபத்திலேருந்து எப்படி வெளியில வரலாம், எல்லாம் குறித்து விரிவா பார்க்க போறோம். வாங்க. அதாவது அமாவாசை அப்படின்னாலே அது பித்ருக்கள் தினம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க பெரியவங்க. எல்லா அமாவாசையுமே ரொம்ப சிறப்பான அமாவாசை தான். கண்டிப்பா அன்றைய தினம் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ற விஷயம், விலை போடுற விஷயத்தெல்லாம் பண்றோம். ஆனா அதை தாண்டி வருஷத்துல 3 அமாவாசை ரொம்ப வசத்தியான அமாவாசையா சொல்லியிருக்காங்க. அதில் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசை, அடுத்தது தை அமாவாசை, அதனைத் தொடர்ந்து ஆடி அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த 3 அமாவாசைக்கு மாத்திரம் இவ்வளவு சிறப்பு அப்படின்னாலே, அதாவது இந்த தமிழ் மாசத்துல இருக்கக்கூடிய அந்த 12 மாதங்கள்ல ஒரு 6 மாத காலம் உத்தராயண புண்ணிய காலமாகவும், அதே போல மற்றொரு 6 மாத காலம் தட்சிணாயன புண்ணிய காலமாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது உத்தராயண காலம் அப்படின்னாலே இந்த தேவர்களுடைய காலை பொழுது அப்படிம்பாங்க. அதாவது எப்படி மார்கழி மாதம் தேவர்களுடைய விடியற்காலை பொழுது அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் தனுர் மாதத்துல வந்து 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து எல்லா கோயிலையும் பூஜை பண்றது. அது வந்து தேவர்களுடைய அதிகாலை பொழுது 4லேருந்து 5:30ங்கிறது அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம் இல்லையா, அந்த டைம். இந்த மகர மாசம், அதாவது தை மாசம் அப்படிங்கிறது தேவர்களுடைய விடியற்காலை பொழுது, அதாவது 6லேருந்து 7 அவங்க எழுந்த உடனே அந்த காலை பொழுதுங்கிறோம் இல்லையா, சூரிய உதயமாகிற அந்த நேரம். ஸோ இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல வரக்கூடிய அந்த மகர மாசத்துல, தை மாசத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில நம்ம பண்ற தர்ப்பணங்கள், நம்ம கொடுக்குற அந்த படையல் எல்லாமே அவங்களுக்கு போய் சேரும். ஏன் அப்படின்னாலே சூரியன் உதிக்கிற அந்த நேரத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறது இதற்கு பொருள். எல்லாமே நம்ம சூரிய பகவானை சாட்சியா வச்சுதான் இதெல்லாம் பண்றோம். ஏன்னா அவர் தான் அந்த பித்ருலோகத்துல இருக்க நம்ம முன்னோர்களுக்கு எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர். அதனால் அவரை சாட்சியா வச்சு பண்ற இந்த தர்ப்பணம் அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான அமாவாசையா சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து நாளைய தினம் அமாவாசை எப்போ வருது, எப்போ தர்ப்பணம் பண்றதுக்கு சிறந்த நேரம், எப்படி படையல் போடணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க.
நாளைய தினம் அமாவாசை 29/1/2025 புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு அமாவாசையானது முழுசாக இருக்குது. அமாவாசை திதி பிறக்கிறது எப்போ அப்படின்னு பார்த்தா இன்று 28ஆம் தேதி இரவு 8:10 மணி முதல் நாளை 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரை இந்த அமாவாசை திதியானது இருக்கிறது. ஸோ தை அமாவாசையில் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு உகந்த நேரம் எதுன்னு பார்த்தரலாம். இப்போது நாளை 29/1/2025 புதன்கிழமை காலை 6 மணிக்கு மேல் 7:20 மணிக்குள் தர்ப்பணம் செய்ய உகந்த நேரமாகும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறந்த நேரமாக அமைஞ்சிருக்கு. அதற்கு அடுத்த போல் ஒரு நேரம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு 9 மணிக்கு மேலே 11:55 மணிக்குள்ளே அந்த தர்ப்பணத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். அதுவும் ரொம்ப சிறந்த நேரமாக அமைஞ்சிருக்கு.
அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் இன்னொரு கூடுதல் சிறப்பாக திருவோண நட்சத்திரமும் வந்துடுது. அதாவது பெருமாளுக்கு உகந்த பெருமாள் நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைய தினம் காலை 9:20க்கு மேலே திருவோண நட்சத்திரமானது பிறக்கிறது. அதனால திருவோண நட்சத்திரத்தில் நாங்கள் தர்ப்பணம் பண்ணால் விசேஷம் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் 9:20 மணிக்கு மேலே 11:55 மணிக்குள்ள நீங்கள் அந்த தர்ப்பணத்தை செஞ்சுக்கிடலாம். இது வந்து தர்ப்பணம் பண்ணுறதுக்கான நேரங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம தை அமாவாசை அப்படின்னாலே இலை போடுற பழக்கம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இலை போடுறதுக்கு ஒரு சிறந்த நேரம் அப்படின்னாலே மதியம் 1:30 மணிலேருந்து 2 மணிக்குள்ள இலை போடுறதுக்கு ரொம்ப சிறப்பான நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் படையல் போட்டு பித்திருக்களுக்கு அவங்களோட ஆசைகளை வேண்டி காக்காக்கு சாதம் வச்சுட்டு அப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவங்களோட அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக கிடைச்சிடும். அந்த அவங்க திருப்தி அடைஞ்சு உங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுத்துருவாங்க. நாளைய தினம் முன்னோர்கள் ஃபுல்லாக நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. அவங்க வந்து நீங்கள் கொடுக்கறதெல்லாம் ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு அனுகிரகம் பண்ண ரெடியாக இருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டியது அவங்கள திருப்திப்படுத்துறது மட்டும்தான். ஸோ வந்து நாளைக்கு இலை போடுற விஷயம் இதை பண்ணிடுங்க. அடுத்து நாளைக்கு ஈவினிங் என்ன பண்ணணும் அப்படின்னாலே நாளைக்கு ஈவினிங் 6லேருந்து 7 மணிக்குள்ள அந்த மோட்ச தீபம் அப்படிங்கிற ஒரு தீபத்தை ஏற்றணும். அது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னாலே, அதாவது நீங்கள் ரெகுலராக சாமி ரூமில் ஏற்றுறது, வாசல் ஏற்றுறது அது தனி, அது டெய்லி நீங்கள் பண்ண வேண்டிய வேலை. நாளைய தினம் மாலை 6லேருந்து 7 மணிக்குள்ள அதை ரெகுலராக பூஜை விளக்கு ஏற்றுறது கூட ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இதை ஏற்றலாம். அந்த ஒரு அகல் விளக்குல பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெயை விட்டு இது ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைக்கணும். இந்த தீபம் வந்து யம தீபம், மோட்ச தீபம் அப்படின்னு எது இப்படி வேணா சொல்லலாம். இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஒரு திருப்திகரமான விஷயத்தை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு அனுகிரகமான விஷயம் நடக்கும். அதனால இதையும் நாளைக்கு நீங்க பண்ணணும். ஸோ இந்த 3 விஷயத்தையும் நாளைக்கு தவறாம செஞ்சீங்கனாலே பித்திருக்களோட அனுகிரகத்தையும் ஆசிகளையும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
அதே போல் இந்த தை அமாவாசையை நம்ம வந்து பொதுவாக தர்ப்பணம் செய்கிறதுக்கு வந்து ராமேஸ்வரம், கோடியக்கரை இந்த மாதிரியான ஒரு சமுத்திரங்களில் போய் செய்கிறதுக்கான பாக்கியம் பலருக்கு இருக்கும். ஆனால் பலருக்கு இருக்காது. அப்படிங்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு நீர்நிலை எங்கெல்லாம் இருக்கோ, அதாவது ஆறு, ஏரி, குளம் அப்படி எல்லா இடத்துலையுமே நாளைக்கு பிராமணர்கள் வந்து தர்ப்பணம் பண்ணி வைப்பாங்க.
சென்னையில் பார்த்தீங்கன்னா போரூர் ஏரி, அப்புறம் வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், வில்லிவாக்கம் கோவில், மாடம்பாக்கம் கோவில், நிறைய இடங்கள்ல தர்ப்பணம் நடந்துகிட்ருக்கும். அந்த மாதிரியான நீர்நிலைகளில் போயிட்டு நீங்களும் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். கண்டிப்பாக போகிறப்ப எள்ளு அக்ஷதை எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் வந்து இந்த ஐயருக்கு தானமாக கொடுக்கறதுக்கான என்னென்ன காய்கறிகளோ இல்லை வஸ்திரங்களோ என்ன இருக்கோ தட்சணையோடு சேர்த்து கொடுத்துட்டு வாங்க. மறக்காமல் கையில் எள்ளும் தண்ணி எடுத்துகிட்டு போகணும். அவங்க சொல்கிறத அழகாக சொல்லி அந்த தர்ப்பணம் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு முன்னோர்களோட ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி முடியாதுங்க எங்களுக்கு வெளியிலலாம் போகிறதுக்கு, ரொம்ப உடம்பு முடியாதவங்க வீட்டில் இருக்காங்க, எங்கள் அப்பாவால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். எளிய முறையில் வீட்டில் இந்த படத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரியே ஒரு பித்தளை தாம்பாளத்தையோ இல்லை சில்வர் தாம்பாளத்தையோ வச்சுக்கிட்டு கையில் எள்ளை கொட்டிக்கிட்டு அந்த எள்ளில் வந்து மேலேருந்து சொம்பு வழியாக இடது கையில் சொம்பை வச்சு வலது கையில் கட்டவிரல் வழியாக தண்ணி கீழே வரணும். அந்த மாதிரி வீட்டிலேயே பண்ணலாம். ஒன்றுமே வேண்டாம். உங்களுடைய இப்போ அப்பா பண்ணுறாருன்னா அவரோட அப்பா பேர் சொல்லி தர்ப்பயாமி அப்படின்னு தண்ணி விட வேண்டியதுதான், எள்ளும் தண்ணியுமா. அதுக்கப்புறம் மூணாவது அவரோட தாத்தா பேர், அவரோட கொள்ளு தாத்தா பேர், இந்த 3 பேரையும் பண்ணணும். அதே போல் அம்மா பாட்டி கொள்ளு பாட்டி அந்த மாதிரி 3 பேரையும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எளிய முறையில் வீட்டில் இருந்தபடியும் பண்ணலாம் நாளைக்கு. ஆனால் நாளைய தினம் மறக்காமல் இந்த தர்ப்பணம் செய்கிறது, படையல் போடுறது, விளக்கேற்றுறது, இந்த 3 விஷயத்தை மறக்காமல் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான நல்ல அனுகிரகம் பித்ருக்கள்கிட்டேருந்து கிடைக்கும், முன்னோர்களோட ஆசீர்வாதம்.
இது வரைக்கும் நாங்கள் எதுவுமே பண்ணலை, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, வீட்டில் வந்து எதை தொட்டாலும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு இதை மட்டும் செஞ்சு பாருங்க. அதோட ரிசல்ட் வந்து அடுத்த ஒரு வாரத்திலே தெரிய தொடங்கிடும். அதனால பித்திருக்களோட ஆசையை முதல்ல வாங்கிடணுங்க. அவங்க வந்து முதல்ல நீ வீட்டு சாமியை கும்பிடு அப்படிம்பாங்க, அது குலசாமியை கும்பிடு அப்படிம்பாங்க. அதாவது நமக்கு வந்து முன்னோர்களாக தெய்வம், அவங்க தான் நம்மளை வந்து ஒவ்வொரு விஷயத்துலேருந்து காத்துட்டு வரவங்க. நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள்லாம் அவங்க தான் வந்து முன்கூட்டியே தடுத்து நிறுத்தி நமக்கு தலைக்கு வந்து தலைப்பாகட போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி தடுத்து நிறுத்துறவங்க. அவங்கள நினைக்கிறதுக்குங்கிறது எல்லா நாளும் நினைக்கிற முடியாது. வருஷத்தில் இந்த 12 அமாவாசை மட்டும்தான் அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அன்னைக்கு நினைக்கலாம். அதை விட்டா இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து மகாலய அமாவாசை வரைக்கும் அந்த 16 நாள் அந்த ஒரு பட்சத்தில் வருவாங்க. ஸோ இந்த நாட்களில் மட்டும்தான் அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து நம்மக்கிட்ட அன்பாக இருந்து நம்ம கொடுக்கறத வாங்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி நாட்களை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் நாளைய தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த தை அமாவாசையை யாரும் மிஸ் பண்ணிடாமல் நம்ம மேற்கொண்டு சொன்ன எல்லா விஷயத்தையும் பண்ணி பித்திருக்களோட ஆசையை பெற்றுட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த பித்ரு சாபம் பித்ரு தோஷம் எதுவுமே இருக்காது. அவங்களோட அனுகிரகம் மட்டும்தான் இருக்கும். உங்களோட குடும்பத்தில் வந்து நீங்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி இதுவரைக்கும் கடந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு வந்து நாளைக்கு நீங்கள் முக்கியமாக அதை பண்ணிட வேண்டிய எல்லா விஷயத்தையும் பண்ணுங்கள். எங்களால் இந்த 3 விஷயத்தையும் பண்ண முடியாது, தர்ப்பணம் பண்ணால் வீட்டில் படையல் போட முடியாது, ஈவினிங் விளக்கேற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தப்பே கிடையாது. காலம்பர தர்ப்பணத்தை பண்ணிவிட்டு நீங்கள் ரொட்டீனாக உங்கள் வேலையை கவனிங்க. வழியில் எதுக்காவது ஒரு யாராவது ஒரு வழியில் சிக்னலில் பிச்சை எடுக்கிறவங்களோ இல்லை கை கால் முடியாத ஒரு மாற்றுத்திறனாளிகளோ இல்லை முதியோர்களோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். இல்லை முடியாது அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு அருகில் இருக்கிற ஒரு அனாதை ஆசிரமத்திற்கோ இல்லை முதியோர் இல்லத்துக்கோ சென்று உங்களால் முடிஞ்ச இருக்க காசை அவங்களுக்கு டொனேஷனாவோ நன்கொடையாக கொடுத்து அந்த அன்னதானத்தில் சேர்த்துக்க சொல்லுங்கள். அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நாளைக்கு பண்ணி பாருங்கள். அதற்கப்புறம் ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். ஸோ தை அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்சவங்க நாளைக்கு கோயிலில் போய் விளக்கேற்றலாம். அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே நான் சொன்ன மாதிரி ஒரு விளக்கேற்றி வழிபடலாம் சாயங்காலத்தில். ஸோ இது எல்லாத்தையும் பண்ணுங்கள். தை அமாவாசையை சிறப்பாக கொண்டாடி பித்தர்களோட ஆசையை பரிபூர்ணமாக வாங்கிக்கொண்டு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.